திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் 81வது திருப்பதிகம், தலம் திருக்கோடிக்கா, பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். கண்டலம் சேர் நெற்றி இளம் காளை கண்டாய், கண்மதில் சூழ் கந்த மாத்தனத்தான் கண்டாய், மண்டலம் சேர்மயக்கருக்கும் மருந்து கண்டாய், மதிர்கட்சி ஏகம்பம் மேயான் கண்டாய், விண்டலம் சேர்விளக்கொளியாய் நின்றான் கண்டாய், மீயச்சூர் பிரியாத விகிர்தன் கண்டாய், கொண்டலம் சேர்கண்டத்தெங்கூத்தன் கண்டாய், கோடிக்காமர்ந்துரையும் குழகன் தானே. வண்டாடு பூங்குழலாள் பாகன் கண்டாய், மறைக்காட்டு உறையும் மணாளன் கண்டாய், பண்டாடு பழவினை நோய் தீர்ப்பான் கண்டாய், பரலோக நெறி காட்டும் பரமன் கண்டாய், செண்டாடி அவுணர்புறம் செற்றான் கண்டாய், திருவாரூர் திருமூலத்தானன் கண்டாய், கொண்டாடும் அடியவர்தம் மனத்தான் கண்டாய், கோடிக்காமர்ந்துரையும் குழகன் தானே. அலையார்ந்த புனல் கங்கை சடையான் கண்டாய், அடியார்கட்கு ஆரமுதம் ஆனான் கண்டாய், மலையார்ந்த மடமங்கை பங்கன் கண்டாய், வானோர்கள் முடிக்கணியாய் நின்றான் கண்டாய், இலையார்ந்த திரிசூல படையான் கண்டாய், ஏழுலகும் மாய் நின்ற எந்தை கண்டாய், கொலையார்ந்த குஞ்சரத்தோள் போர்த்தான் கண்டாய், கோடிக்காமர்ந்துரையும் குழகன் தானே. மற்றாரும் தன் ஒப்பாரில்லான் கண்டாய், மயிலாடு துறையிடமா மகிழ்ந்தான் கண்டாய், புற்றாடு புற்றாடரர் அரவணிந்த புனிதன் கண்டாய், பூந்துருத்தி பொய்யிலியாய் நின்றான் கண்டாய், அற்றார்கட்கு அற்றானாய் நின்றான் கண்டாய், ஐயாறு அகலாத ஐயன் கண்டாய், குற்றாலத்து அமர்ந்துரையும் கூத்தன் கண்டாய், கோடிக்காமர்ந்துரையும் குழகன் தானே.
வாரார்ந்த வனமுலையாள் பங்கன் கண்டாய் மார்பேறு காப்பா மகிழ்ந்தான் கண்டாய் போரார்ந்த மால் விடையொன்று ஊர்வான் கண்டாய் புகலூரை அகலாத புனிதன் கண்டாய் நீரார்ந்த நிமிர்ச்சடை ஒன்றுடையான் கண்டாய் நினைப்பார்தம் வினைபாரம் இழிப்பான் கண்டாய் கூரார்ந்த மூவிலை வேல் படையான் கண்டாய் கோடிக்காமர்ந்துரையும் குழகன் தானே. கடிமலிந்த மலர் கொன்றை சடையான் கண்டாய் கண்ணப்ப விண்ணப்பு கொடுத்தான் கண்டாய் படிமலிந்த பல்பிறவி அறுப்பான் கண்டாய் பற்றற்றார் பற்றவனாய் நின்றான் கண்டாய் அடிமலிந்த சிலம்பலம்பத் திரிவான் கண்டாய் அமரர் கணம் தொழுதேத்தும் அம்மான் கண்டாய் கொடிமலிந்த மதில் தில்லை கூத்தன் கண்டாய் கோடிக்காமர்ந்துரையும் குழகன் தானே. உழையாடு கரத்தலம் ஒன்று உடையான் கண்டாய் ஒற்றியூர் ஒற்றிய உடையான் கண்டாய் கழையாடு கழுக்குன்றம் அமர்ந்தான் கண்டாய் காளத்தே கற்பகமாய் நின்றான் கண்டாய் இழையாடும் என் புயத்த இறைவன் கண்டாய் என் நெஞ்சத்துள் நீங்கா எம்மான் கண்டாய் குழையாட நடமாடும் கூத்தன் கண்டாய் கோடிக்காமர்ந்துரையும் குழகன் தானே. படமாடு பன்னக கச்சசைத்தான் கண்டாய் பறைத்துறையும் பாசூரும் மேயான் கண்டாய் நடமாடி ஏழுலகும் திரிவான் கண்டாய் நான் மறையின் பொருள் கண்டாய் நாதன் கண்டாய் கடமாடு களிருரித்த கண்டன் கண்டாய் கையிலாயம் மேவி இருந்தான் கண்டாய் குடமாடி இடமாக கொண்டான் கண்டாய் கோடிக்காமர்ந்துரையும் குழகன் தானே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் வடிவாம்பிகை தாயாருடனுரை அருள்மிகு கோட்டீஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.